நாம் காணக்கூடிய கனவுகள் எல்லாமே நாம் வாழ்கிற வாழ்க்கையும் நாம் இருக்கிற இருப்பையும் இந்த இறை சக்தி நமக்கு உணர்த்துது. நல்ல கனவுகள் கண்டா நாம் நேரம் நல்லா இருக்குது அப்படின்னும், கெட்ட கனவுகள் காணும்போது அது ஒரு எச்சரிக்கையாக இறை சக்தி தருது. அதுவுமே நமக்கு கொடுப்பனை இருந்தால் தான் அந்த இறை சக்தி கெட்ட கனவுகளையுமே நம்மளுக்கு தரும். அப்போ நாம் எளிமையான பரிகாரங்கள் மூலமாக நம்மளோட இந்த வாழ்க்கையை அழகாக நடத்திட்டு போகலாம். கனவுகள் அப்படிங்கிறது மனுஷன் பிறப்புலேருந்து இந்த உலகம் அழியிற வரையிலும் நமக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது இறை சக்தியோட ஆசியே. நீங்கள் கனவு பலன் எனக்கு ஒவ்வொருத்தருமே கமெண்ட்டில் கேளுங்க. நான் ஆத்மார்த்தமாக அதை ஒரு சேவை நோக்கத்தோடு நான் கொடுத்துட்டு வரேன். அதே போல் இந்த கனவு பலன் நான் சொல்லும்போது நீங்கள் நன்மையோ தீமையோ நீங்கள் கண்ட கனவுகளுக்கான அந்த விஷயங்கள் நான் சொல்லும்போது நடக்கும்போது நீங்கள் குரு தட்சணையாக உங்களால் முடிஞ்சது டென் ருபீஸ் கூட உங்களால் முடிஞ்சதை இன்றைக்கி வந்து கூகுள் பேங்கிற ஒரு நமக்கு ஒரு சாதனம் இருக்கிறதால அது பாருங்கள், அது இதுன்னு இல்லை, நீங்கள் எப்பயுமே ஒரு வழிகாட்டிக்கிட்ட நீங்கள் நீங்கள் வந்து ஒரு கைடாக பல விஷயங்களை தெரிஞ்சுக்கும்போது, அதுவும் இது போல் இதை நாங்கள் தொழில் நிமித்தமாக இது போலெல்லாம் நாங்கள் செய்து வரும் பொழுது குரு தட்சணையாக கொடுக்கும்போது உங்களுக்குமே அந்த கனவுகளோட நன்மைகள் நடக்கும், வீரியங்கள் க சொற்பமாக கரையும். இன்றைய கனவுக்கு கனவுக்கு போயிடலாம். அதாவது உங்களோட கனவுல ஒரு பாம்பு புத்தை பார்க்குறீங்க. அதுக்குள்ளே பாம்பெல்லாம் நீங்கள் பார்க்கல, பாம்பு புத்துங்கிறது நல்லா உங்களுக்கு தெரியுது. அந்த இடத்துல நீங்கள் என்ன வேணாலும் பேசிகிட்டு இருக்கீங்க. வயலில் பார்க்குறீங்க, இல்லை ஒரு மண்டபம் போல் இருக்க ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போகிறீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பாம்பு புத்துங்கிறது இருக்குது. அதில் உங்கள் நீங்கள் யார் கூட பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த சம்பாஷணைகள் நமக்கு தேவையில்ல. பாம்பு புத்துங்கிறது உங்கள் கண்ணுக்கு வருது அப்படின்னா இது செவ்வாய் கிரகத்தினுடைய ஒரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பு, ஒரு ஆசி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் வீடு அதுக்கான மனையை வாங்கலாம், இல்லை வீடு கட்டணுங்கிற ஒரு ஆயத்தத்தை பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணலோன்னு இப்போ நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க, இல்லை வீடு கட்டுற ஐடியாவே இல்லை, நிலத்தை விற்கக்கூடிய உங்களுக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் வருது, இல்லை நினச்சிட்ருக்கீங்க. அந்த அந்த நீங்கள் விற்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த இடம் நல்ல விலைக்கு போய் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். இடம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு அத்தனை பாசிட்டிவ் விஷயங்களுமே நடக்கும் இந்த பாம்பு புத்த கனவுல கண்டா.
அடுத்தது இந்த பாம்பு புத்தையே நீங்கள் வந்து இப்படி காண்றீங்க. அதாவது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் கனவுல நீங்கள் அந்த பாம்பு புத்தை பார்த்துட்ருக்கீங்க, யாரோ ஒருத்தங்க வந்து அதை அடித்து நொறுக்குறாங்க, அதை அந்த ப அந்த புத்தை வந்து துவம்சம் பண்ணுறாங்க. அதுபோல் நீங்கள் கனவு காண்றீங்க. இதுக்கான பலன் நீங்கள் ஏதோ வீடு சம்மந்தப்பட்டது, நில சம்மந்தப்பட்டதில் ஒரு ஆயத்தம் பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் தடங்கள் வரும். அதை தவிர்த்துக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு இருபத்தோரு செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டுட்டு வரும் பொழுது அந்த தடங்கல்கள் விலகும். அடுத்தது நீங்கள் இப்படி காண்றீங்க, அதாவது ஒரு புத்தை பார்க்குறீங்க, ஏதோ பயத்தினாலேயோ ஏதோ ஒரு அது அது நமக்கு தேவையில்லை, நீங்களே புத்தை உடச்சி நாசம் பண்ணுறீங்க. அதை ஒரு பயத்தில் கூட இருக்கலாம், அதை குத்தி இது பண்ணி அதை வந்து அதை அதை வந்து தரமட்டமாக்குறீங்க. அப்படி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அந்த இடம் பொருள் அந்த அந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தள்ளிக்கிட்டே போவோம். இடமெல்லாம் விற்கிற ஐடியா இல்லைங்க அப்படின்னா உங்களோட சகோதரர்களுக்குள்ள உங்களுக்கு வாக்குவாதம், மனஸ்தாபம் வரும். உங்களுக்கு சகோதரரே இல்லை, சகோதர வர்க்கமே இல்லை, நீங்கள் ஒரு பிள்ளை தான். கனவு கண்டவங்க நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க, உங்களோட துணையோட மனஸ்தாபம் வரும். அது எந்த அளவுக்கு வரும்? உங்களுக்கு ஒரு பிரிவினை வர்ற அளவுக்கு வரும். ஆனால் நீங்கள் பிரிய மாட்டீங்க, ஏன்னா இறை சக்தி உங்களுக்கு கருணையால் இந்த கனவை கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது, முருகப்பெருமானை வழிபடுறது, துவரம் பருப்பை நீங்கள் சாப்பிட்டுக்கிறது, துவரம் பருப்பை தானம் பண்ணுறது, இதெல்லாமே உங்களை இணை பிரியாத தம்பதிகளாகவே வச்சுருக்கோம். இந்த பாம்பு புத்தை நாம் கனவுல காண்றது இந்த நாலு வெரைட்டிக்குள்ளே தான் உங்களுக்கு கனவுகள் வரும். இதில் எது நீங்கள் கனவு கண்டீங்களோ அதுக்கு தகுந்த பலனை எடுத்துக்குங்க. நான் சொல்லியிருக்க இந்த கனவு பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த கூகுள் பே நம்பர் ஒன்று தரேன். அதில் உங்களால் முடிஞ்சதை குரு தட்சணையாக நினச்சி நீங்கள் அனுப்பலாம். நம்மளோட இந்த கனவு பலன் பதிவுகளை உங்கள் உற்றவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே என்கிட்ட கேள்வி கேட்க தேவையில்லாத அளவுக்கு தான் நான் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன் பலன்களை.